بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல் இர்ஷாத் மகளிர் இஸ்லாமிய கல்வியகம் 1999 ஏப்ரல் மாதத்திலே சகோதரர் PJ அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட ஒரு கல்வியகம். ஆரம்பத்திலே இந்த கல்வியகத்தை பொறுத்த மட்டில் மேலப்பாளையம் மக்களுக்காக, அதிலும் குறிப்பாக பெண்களுக்காக வேண்டி இந்த கல்வியகம் துவக்கப்பட்டது. பல்வேறு ஊர்களிலே நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் வாழ்கிறார்கள். மேலப்பாளையத்திலேயும் அதிகமான இஸ்லாமியர்கள் வாழுகின்ற இந்த இடத்திலே இஸ்லாமிய பெண்களுடைய மார்க்க அறிவு மிக மிக குறைந்து காணப்பட்ட இடங்களில் மேலப்பாளையமும் ஒன்று. ரொம்ப அப்பாவித்தனமாக நடப்பார்கள். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படை விவரங்கள் கூட இவர்களுக்கு தெரியாத நிலையில் இருந்தார்கள். இதை இன்னொரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நிலையில் இவர்கள் இருந்தார்கள். ஒரு ஆண் தன்னுடைய வீட்டுக்கு வருவார் என்றால், வாங்க அண்ணன் உட்காருங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் அந்நிய ஆணா, அவன் ஒரு திருடனா, அல்லது வேற ஏதாவது தவறான நோக்கத்தில் வருகிறானா என்பது கூட இங்கு இருக்கக்கூடிய பெண்களால் அறியப்படாத ஒரு நிலையில் இவர்கள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கும் சில பெண்கள் இதே நிலையில் இருப்பதை நாம் காணலாம். மார்க்க அறிவு இல்லாத ஒரே ஒரு காரணத்தினால் இந்த மோசமான நிலையில் அவர்கள் இருந்தார்கள் என்பதை யாரும் மறுக்க இயலாது.
அதே நேரத்திலே மார்க்கத்தை சொல்ல வேண்டிய இந்த ஆலிம்கள் கூட பெண்கள் இந்த மார்க்கத்தை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள வேண்டுமோ, எந்த அளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை அவர்களுக்கு சொல்ல மறந்தார்கள் அல்லது மறுத்தார்கள். அதனால் இங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மார்க்க அறிவு என்பது ரொம்ப ரொம்ப குறைச்சலாகத்தான் இருந்தது. இதை களைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த கல்வியத்தை இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஆரம்பத்திலே துவக்கினார்கள். அதிலும் குறிப்பாக இங்கே படிப்பறிவும் மிக குறைவு. இப்பொழுது ஓரளவுக்கு பெண்களும் படிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது, அதிலே மறுக்க இயலாது. அதற்கு தௌஹீத் ஜமாத்து தான் ஒரு காரணம் என்பதை அழுத்தம் திருத்தமாக இங்கே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒரு நேரத்திலே ஆண்கள் படித்தவர்கள் என்றால், அதுவும் பட்டதாரிகள் என்றால், ஒரு ஊரிலே ஒருவரோ இருவரோ இருப்பார். அதுதான் மேலப்பாளையத்திலேயும் பெண்களுக்கு கை நாட்டை தவிர வேற எதுவும் தெரியாது. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால் பெண்களும் ஓரளவிற்கு 10ஆம் வகுப்பையோ அல்லது அதைவிட 12வது வகுப்பையோ அல்லது கல்லூரிகளுக்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையோ பெறுகிறார்கள். ஆனால் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பே, 20 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த படிப்பு ஆண்களுக்கே இல்லை என்றால் பெண்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? மார்க்க அறிவும் இல்லை, உலக அறிவும் இல்லை, படிப்பு அறிவே இல்லாத ஒரு நிலையில்தான் இந்த சமுதாய மக்கள் இருந்தார்கள். எனவே இவர்களுடைய எல்லா நிலையும் கவனத்தில் கொண்டு இந்த ஆலிம்கள் இந்த பெண்களை வைத்துக் கொண்டுதான் ஏமாற்றுகிறார்கள். இந்த ஆலிம்கள் கூடுதலாக பெண்களைத்தான் அதிகம் அதிகமாக வஞ்சிக்கிறார்கள். இவர்கள் வஞ்சிக்கப்படுவதற்கும் ஏமாற்றப்படுவதற்கும் அடிப்படை காரணமே மார்க்க அறிவு இல்லாமல் போனதுதான். இதை சிந்தித்து பெண்களுக்கு மார்க்க அறிவை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு இஸ்லாமிய சட்டங்களை போதிக்க வேண்டும். நபி தோழியர்கள் எப்படி மார்க்கத்தை புரிந்து கொண்டார்களோ, மார்க்கத்தை புரிந்து எப்படி இஸ்லாத்திற்காக வேண்டிய தியாகத்தை செய்தார்களோ, அதே போன்று இவர்களையும் உருவாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இந்த கல்வியத்தை துவங்கினார்கள். அதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால், இந்த 15, 16, 17 ஆண்டு காலமாக பல்வேறு விதமான தாயிகள் உருவாகி இருக்கிறார்கள். ஒரு நேரத்திலே மதரசாவுக்கு செல்லாத, அலிவே கூட தெரியாத எத்தனையோ பெண்கள் இருந்த இந்த மேலப்பாளையம் இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த மதரசாவின் காரணத்தினால் பல பெண்கள் திருமறை quran ஐ படிக்க தெரிந்தவர்கள்.
கை நாட்டு தான் இருப்பார்கள், கையெழுத்து போட தெரியாது, ஆனா ஆவனா தெரியாது, ABCD தெரியாது, ஒழுங்காக கணக்கு வழக்குகளும் தெரியாது. ஆனால் இந்த கல்வியகத்திலே சாயந்தரம் 3 மணிக்கு மேல் பாடம் நடத்தப்படுகின்ற அந்த பாடத்திற்கு வந்து செல்கிறார்கள். ஒன்றுமே படிப்பறிவு இல்லாத அந்த பெண்கள் இந்த 3 மணியில இருந்து 5 மணி வரையில் நடைபெறுகின்ற இந்த வகுப்பில் கலந்து கொண்டு ஓரளவுக்கு திருக்குரானை அவர்கள் நன்கு படிக்க நிலையை அடைந்திருக்கிறார்கள். இது இந்த மதரசாவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல நிலை என்று நாம் சொல்லலாம். படிப்பே இல்லாத சகோதரிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. இன்னும் சில சகோதரிகள் 5வது வகுப்போ அல்லது ஒரு 6வது வகுப்போ 7வது வகுப்போ படித்திருப்பார்கள், திருமணத்தையும் முடித்திருப்பார்கள். திருமணம் முடித்ததற்கு பின்னால் இதே போன்ற மதரசாவில் வந்து படிக்க இயலுமா? அவருடைய கணவனை கவனிக்க வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும், மாமனார் மாமியாருடைய ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் கேட்பதற்கு சில மணி நேரங்கள் தேவை. இப்படி இருக்கின்ற பொழுது மார்க்கத்தை படிக்க முழு நேரத்தை அவர்களால் எப்படி ஒதுக்க முடியும்? இதை கருத்தில் கொண்டு திருமணமான பெண்கள் அவர்கள் படித்தவர்களோ படிக்காதவர்களோ எப்படி இருந்தாலும் ஒரு டெய்லி தினமும் 1 மணி நேரம் நீங்க ஒதுக்குங்க. அவர்களுக்கு என்று சில மணி நேரங்களை ஒதுக்கி நம்முடைய மதரசாவுடைய ஆசிரியர்கள் அவர்களுக்கும் பாடத்தை நடத்தி இன்றைக்கு ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்னவென்றால், இன்றைக்கு மாநாடு என்ற காரணத்தினால் பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இதே மேலப்பாளையத்திலே பெண்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில் ஒரு மாநாடை நடத்தினாலும் இதிலே பாதி அளவுக்கு பெண்கள் குவிவார்கள். அதற்கு இந்த இர்ஷாத் மகளிர் கல்லூரி என்பது ஒரு அடிப்படையாக ஆதாரமாக அமைந்தது என்றால் அது மிகையல்ல. இன்றைக்கும் பெண்கள் தாயத்துகளையும் தகடுகளையும் தூக்கி எறிகிறார்கள். அந்த அடிப்படை கொள்கைகளை போதித்திருக்கிறோம். தர்காக்களுக்கு போகக்கூடாது என்று அவர்களை பிரச்சாரம் செய்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம். பெரிய ஆலிமாக்களை நான் சொல்லவில்லை, பெரிய படித்தவர்களை நான் சொல்லவில்லை. 5ஆம் கிளாஸ் படித்து 1 மணி நேரம் டெய்லி நம்முடைய மதரசாவுக்கு வந்து செல்கின்ற இந்த பெண்கள் தங்களுடைய குடும்பத்திலே, தங்களுடைய அக்கம் பக்கத்திலே, தங்களுடைய சொந்தக்காரர்கள் மத்தியிலே இது போன்ற பிரச்சாரத்தை அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். இது இந்த மதரசா ஏற்படுத்தி கொண்ட ஒரு நன்மை என்களாம். அது மாத்திரமல்லாமல் இந்த கல்வியகத்தை ஆரம்பத்தில் உள்ளூர் மக்களுக்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்டு இருந்தாலும், முதல் முதல்ல இந்த உள்ளூர் மாணவிகளை சேர்த்து கொண்டு இருந்தாலும், பரவலாக வெளியூர் சகோதரர்களும் வெளியூர் சார்ந்த பெற்றோர்களும் என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய மகளை இங்கே சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை வருகின்ற அந்த நேரத்திலே, அதற்கு பின்னால் ஹாஸ்டல் வசதியோடு கூடிய சில அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு வெளியூர் மாணவர்களை சேர்த்தோம். இந்த 15-16 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் படித்து முழுமையாக பட்டங்களை பெற்று சென்ற மாணவருடைய எண்ணிக்கை மாத்திரம் ஏறத்தாழ 150 தாண்டுகிறது. 3 வருடம் முழுமையாக படித்தவர்கள். சில பேர் வருவாங்க, ஒரு வருடம் படித்து விட்டு செல்வார்கள். சில பேர் 2 வருடம் படித்து விட்டு செல்வார்கள். சில பேர் 2.5 ஆண்டு கூட படித்து விட்டு செல்வார்கள். திருமணம் எனக்கு வந்து விட்டது அல்லது வேற ஏதாவது காரணத்தை சொல்லி இடையிலேயே படிப்பை நிறுத்துவார்கள். இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல ஆயிரக்கணக்கான பெண்களை சேரும். அத்தனை பெண்களும் வந்து படித்து சென்று இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சின்ன குறிப்பை உங்களுக்கு நான் தருகிறேன். இது மாத்திரமல்லாமல் நம்முடைய இந்த இஸ்லாமிய கல்லூரியை சார்ந்த ஆசிரியைகள், மாணவிகள் நெல்லை மாவட்டத்தில் பல பகுதிகளுக்கு சென்று ஒவ்வொரு வாரமும் இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். நெல்லையில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய பல ஊர்களுக்கு. அது மாத்திரமல்லாமல் பக்கத்து மாவட்டமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, விருதுநகர் இது போன்ற பல மாவட்டங்களுக்கும் செல்கிறார்கள். எப்படி? அங்கே சும்மா பயான் மட்டும் இல்லை, சில நேரங்களில் பயான் இருக்கும், சில நேரங்களிலே இஸ்லாம் எளிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியும் இந்த சகோதரிகள் நடத்துகிறார்கள். இஸ்லாம் எளிய மார்க்கம் என்றால் நேருக்கு நேராக கேள்வி கேட்டு பதிலை சொல்வது. முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு நேருக்கு நேராக கேள்வி கேட்பார்கள், மார்க்க சட்டத்தை கேட்பார்கள், பதில் சொல்வது. ஒரு நேரத்தில் இந்த எளிய மார்க்கத்தை நடத்த வேண்டும் என்றால் நாங்களும் பயந்தோம், ரொம்ப பயப்படுவோம். ஏதாவது கேள்வி கேட்டா, குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா பதில் தெரியாதுன்னு சொல்லிட்டா கேவலமாயிருமே. ஒரு ஆயத்தை பத்தி ஹதீஸை பத்தி இது எந்த நூல்ல இருக்குது என்று கேட்டால் தெரியாது என்று சொல்லிவிட்டால் நீனா 7 வருஷம் படிச்சா என்று அவர்கள் கேள்வி கேட்கும் போது நாம் தலை குனிந்து நிற்க வேண்டுமே என்ற தயக்கம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால சகோதரர் PJ அந்த தயக்கத்தை எங்கள்கிட்ட இருந்து களைந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அடிக்கடி அவர் சொல்லுவார், நீங்க இந்த நிகழ்ச்சியை நடத்துங்கள் என்பார், ஏன் பயப்பட வேண்டும் என்பார். எங்களுக்கு அவர் பல விதத்தில் பாடத்தை நடத்துகின்ற பொழுது இந்த பாடத்தை நடத்தி காட்டினார். அதனுடைய விளைவு இன்றைக்கு ஆண்கள் இஸ்லாம் எளிய மார்க்கம் மாத்திரமல்ல, இஸ்லாம் எளிய மார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற பிற மத சகோதரர்களுக்கு கூட நாங்கள் பதில் சொல்வதற்கு ஏராளமான சகோதரர்கள் இன்றைக்கு தயார் நிலையில் இருக்கிறோம், செய்து கொண்டும் இருக்கிறோம். எந்த ஜமாத்திலும் எளிய மார்க்கம் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இத்தனை பட்டாளங்களை நீங்கள் பார்க்க முடியாது. எங்களுக்கு PJ மூத்த அறிஞர் அவ்வளவு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் தந்து எங்களை அவர் வந்து பாடத்தையும் நடத்தி எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரிடத்தில் படித்த நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த மாணவிகளுக்கும் நாங்க படிச்சு கொடுக்கிறோம். தைரியமா போய் நீ பேசு, கேள்வி கேட்டால் பதில் சொல்லு என்ற இந்த தைரியம் அவற்றை இருந்து கடனாக பெற்ற நாங்க எங்களுடைய மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த அடிப்படையிலே இவர்களும் சென்று பல இடங்களிலே பெண்களுக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துகின்ற பொழுது இவர்களாக அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை சரியான முறையிலே தெளிவான முறையிலே நடத்துகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். இது மாத்திரமல்லாமல் நம்முடைய இந்த சகோதரிகள் Online நிகழ்ச்சி, Online என்றால் வெளிநாடுகளிலே வாழுகின்ற நம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அங்கே இருப்பார்கள். நம்முடைய ஜமாத்துடைய கிளைகள் அங்கே இருக்கிறது. உதாரணத்திற்கு அமெரிக்கா, பிரான்ஸ், அபுதாபி, துபாய், அதே மாதிரி சவுதி, இது போன்ற பல நாடுகளில் நம்முடைய சகோதரர்கள் அங்கே பிழைப்புக்காக வேண்டி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தோடும் இருப்பார்கள். குடும்ப நிகழ்ச்சி என்று அவர்கள் நடத்துவார்கள். அப்படி நடத்துகின்ற அந்த நேரத்தில் இங்கே இருந்து கொண்டு Online மூலமாக ஆண்களும் நடத்துகிறோம். அதே நிகழ்ச்சியை பெண்களும் இர்ஷாத் கல்லூரியில் இருந்து கொண்டு பெண்களும் Online நிகழ்ச்சி. சமீபத்தில் அமெரிக்கா, அதே போன்று பிரான்ஸ், அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி பஹ்ரைனு, இது போன்ற பல நாடுகளுக்கும் தலைமையினுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையிலே, தலைமையினுடைய அனுமதியின் அடிப்படையில இந்த சேவைகளையும் நம்முடைய மாணவிகள் இன்றைக்கும் ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு வாரமும் மேலப்பாளையத்து மாத்திரம், மேலப்பாளையம் பத்த எல்லா ஊர்களையும் கிட்டத்தட்ட சராசரியாக ஒவ்வொரு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல 15 இடங்களுக்கு, குறைஞ்சபட்சம் 15 இடங்களுக்கு இந்த ஆலிமாக்கள் போய் பயான் பண்றாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய எழுச்சிகள் ஏற்படுவதற்கு அது ஒரு காரணம். அதுதான் காரணம் என்று சொல்லவில்லை, இதுவும் ஒரு காரணம். 15 அல்லது 20 இடங்களுக்கு சென்று பயான் நடத்துவார்கள் ஒவ்வொரு இடத்திலையும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த பயானுக்கு செல்கிறார்களே அவர்களும் சில சகோதரிகள் கணவன் மனைவியோடு மாமியாரோடு தான் இருக்கிறாங்க. பிள்ளைகளை தூக்கி கொண்டுதான் அவர்களும் போறாங்க பயானுக்கு. சில நேரங்கள்ல பயங்கர கஷ்டமா இருக்கும். பிள்ளையும் வச்சுக்கிட்டு அந்த குழந்தை அழவும் செய்யும். அழக்கூடிய குழந்தை இன்னொரு ஆட்டை கொடுத்துட்டு பயான் செய்கின்ற நிகழ்ச்சி அவ்வளவு தியாகம் பண்ணவும் செய்யறாங்க. சில நேரங்கள்ல வந்து மாணவிகளாக திருமணம் ஆகாத பெண்கள் இருப்பாங்க, அவங்களும் போயிட்டு வராங்க. எல்லாம் சேஃப்டியோடு தான். தனிமையில யாரையும் அனுப்பிட மாட்டோம். ஏன்னா தப்பா எடுத்துட கூடாதுல்ல. பெண்கள் பயானுக்கு போறாங்கன்னா பேசாம பஸ்ல ஏத்தி விட்டு நாங்க பேசாம உட்கார்ந்துருவோம் அப்படிங்கிறது இல்லை. அதற்கு தகுந்த பாதுகாப்போடு அதே போன்று எல்லா கிளைகளும் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருப்பார்கள். அந்த சகோதரர்கள் முறையான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறார்கள். நாமளும் முறையான பாதுகாப்போடு அந்த பெண்களை அனுப்பி இந்த தாவா பணிகளை செய்து வருகிறோம். இது அல்லாமல் இங்கு படித்துவிட்டு சென்ற ஆலிமாக்கள் பல இடங்கள்ல இன்றைக்கு தாவா பணிகளிலும் ஈடுபடுகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் குவைத் மண்டலம், அதே போன்று பஹ்ரைன், தமாமே, ஜித்தா, ரியாது, இது போன்ற பல இடங்களில் இவங்க தாவா பணி செய்யறாங்க. அங்க எப்படி போனாங்கன்னா இவங்கள போகல, இவங்களுடைய கணவன்மார்கள் அங்க வேலை செய்யறாங்க. இந்த பெண்களுடைய, இந்த தாய்களுடைய கணவன்மார்கள் அங்க வேலை செய்யறாங்க. அவங்க வேலையின் அடிப்படையில ஃபேமிலியோட இவங்களை போய் இருக்கும்போது இவங்க சும்மா அங்க இருக்கிறது இல்லை. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, இவைகள் அனைத்தையும் செய்து கொண்டு தாவா பணிகளிலும் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்தியையும் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது போன்று ஏராளமான தகவல்கள், ஏராளமான தாவா பணிகளை நம்முடைய கல்வியகம் செய்கிறது என்பது உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும். ஒரு தகவலுக்காக இதை பதிவு செய்து கொள்கிறேன். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, ஃபவல்லாஹி லஅன் யுஹ்தா பிக ரஜுலுன் வாஹிதுன் கைருன் லக மின் ஹும்ரின் அமீன். அல்லாஹ்வின் சத்தியமாக உன் மூலமாக ஒருவர் நேர்வழி பெறுவது என்பது சிகப்பு ஒட்டகை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இந்த கல்வி பணியை, இந்த தாவா பணியை தான் நம்முடைய கல்வியகம் செய்து கொண்டு இருக்கிறது. இந்த தாய்மார்கள் மூலமாக ஒரு ஆள் இஸ்லாத்திற்கு வந்தார், ஒரு ஆள் இந்த தர்காவை உடைப்பதற்காக புறப்பட்டு விட்டார், ஒரு ஆள் இந்த கத்தம் ராத்திப்பு தகடு தட்டு எதுவுமே இல்லை என்பதை உதறி தள்ளிவிட்டு வந்தார். அதற்குண்டான காரணமாக இந்த பெண்மணி இருக்கிறார் என்றால் அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தருகிறார்கள், சிகப்பு ஒட்டகை விட மிக சிறந்த ஒரு சேவை, மிக சிறந்த ஒரு நன்மையை இந்த பெண்மணி பெற்று விடுகிறார். அந்த அடிப்படையில இன்றைக்கு தாவா பணிகளிலே இந்த மாணவிகள், இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள், அவர்கள் அத்தனை பேருமே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாவா என்ற ஒரே ஒரு நோக்கத்தின் அடிப்படையில இதை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த கல்வியகம், இந்த தாவா பணி முழுக்க முழுக்க ஏகத்துவ பாதையிலே செல்வதற்கும், இன்னும் இந்த தாவா பணிகளை வீரியமாக நடத்துவதற்கும், கடைசி இறுதி மூச்சு வரையிலையும் ஏகத்துவத்திலே மரணிப்பதற்கும், ஏகத்துவத்தை இந்த கல்வியகங்கள், இஸ்லாமிய கல்லூரியும் சரி, அல்லது இர்ஷாத் கல்லூரியும் சரி, அல்லது மதுரையில இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத் நடத்தக்கூடிய கல்வியகமாக இருந்தாலும் சரி, அத்தனை மதரசாக்களும் ஏகத்துவத்திலேயே வாழ்ந்து ஏகத்துவத்திலேயே மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்வோமாக. வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.